வணக்கம். திமுகவுக்கு வந்த அடுத்த நெருக்கடி, அடுத்த தேர்தலில் பெரிய ஆப்பு, வெற்றியே பெற முடியாது, தடுக்க முடியாமல் திணறும் முதல்வர். என்ன பெரிய ஆப்பு, என்ன பெரிய நெருக்கடி அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நேற்று ஆதவ் அர்ஜுனா அவர்கள் டெல்லியிலிருந்து திரும்பி வந்தார். அப்படி திரும்பி வருகின்ற பொழுது பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்ப பத்திரிகையாளர்கள் சில கேள்விகளை கேட்டாங்க. அந்த கேள்விக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் காட்டமான பதில் தந்தாரு. அந்த பதிலிருந்து ஒரு பகுதி உங்களுக்கு தரேன், நீங்க பார்த்துட்டு வாங்க. பிறகு நம்ம அதிலிருந்து விரிவாகவே பேசலாம். ஏன்னா சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம முதலமைச்சர்கிட்ட சில கோரிக்கை வச்சிருக்காங்க. அதே மாதிரி நடிகை கஸ்தூரி அவர்களும் வந்து முதல்வர்கிட்ட சில கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ அதையெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்குது. அதையெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக எவ்வளவு பெரிய சிக்கல்ல சிக்கி இருக்குது என்ற விஷயம் வந்து உங்களுக்கு புரியும். முதல்ல ஆதவ் அர்ஜுனாவுடைய வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
கஞ்சா உற்பத்தி ஜீரோவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. திமுக பொறுப்பேற்றது அப்புறம்.
மா சுப்பிரமணியனுக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல. இதுக்கு மேல வந்து எனக்கு கோவம் வந்து அவரை பத்தி பேசணும். அவர் வந்து முதலமைச்சரோட பின்னாடி வாக்கிங் போயிட்டு இட்லி கடை படம் பாக்குறதுக்கு மட்டுமே அவருக்கு வந்து டைம் இருக்கே தவிர தமிழ்நாடு வந்து சுகாதாரத்துறை சிறந்து விளங்குது.
ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கும் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய மோதலை பின்னாடி பார்க்கலாம். ஆனால் திமுகவுக்கு புதிய நெருக்கடி என்ன தெரியுமா? தமிழகத்துல போதை கலாச்சாரம் இல்லை என்பதை நிரூபிக்கப்பட வேண்டும். ஏன்னா எல்லா தரப்பும் வந்து இன்னைக்கு களத்துல இறங்கிக்கிட்டு திமுகவுல போதை பழக்கம் அதிகரித்து போச்சு, போதை பொருள் நடமாட்டமானது அதிகரித்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதனால இப்போ போதை புழக்கமும் இருக்கக்கூடாது, போதை பொருள் விற்பனையும் இருக்கக்கூடாது, போதை போடுகின்ற ஆட்களும் குறைக்கப்பட வேண்டும். அதனால இனி போதை பொருளால் ஏற்படக்கூடிய பிரச்சனையை தடுத்து நிறுத்த வேண்டும். இதுதான் திமுகவுக்கு வந்திருக்கக்கூடிய பெரிய நெருக்கடி. ஏன்னா தமிழகம் முழுவதும் குடித்தோ இல்ல கஞ்சா போட்டோ பழக்கமாகி போச்சு. இனி போதை பழக்கம் அதிகரிக்காம தடுத்து நிறுத்த முடியுமா என்பதே சந்தேகம். அதையெல்லாம் தாண்டி நம்ம ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து ஒரு கேள்வியை கேட்கிறார். என்ன கேள்வி என்றால், ஏயா இந்த கஞ்சா பயன்படுத்துறான்ல அவன்லாம் கிலோ கணக்கில் பயன்படுத்த போறது கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் கஞ்சாவை பயன்படுத்துவான். மினிமம் 10 கிராம் தான் பயன்படுத்த போறான். ஸோ இந்த 10 கிராம் கஞ்சா யாரு பயன்படுத்துறான் என்று பார்த்து நாம அவனை டக்குன்னு போய் பிடிச்சிடும். ஒண்ணுமில்ல, நடிகர் ஸ்ரீகாந்த் என்று நினைக்கிறேன், அவரு ஒரு அரை கிராம் தான் மெத்தபெட்டமின் என்ற போதைப் பொருளை பயன்படுத்தினார். ஆனா அவர் போய் டப்புன்னு பிடிச்சிட்டோம். ஆனால் இந்த மாதிரி 1 கிராம், 2 கிராம், 10 கிராம் இந்த மாதிரி போதைப் பொருட்களை பயன்படுத்தக்கூடிய ஆட்களை எல்லாம் போய் நம்ம டப்பு டப்புன்னு பிடிக்கிற நம்ம காவல்துறை கிலோ கணக்கில் போதைப் பொருளை விற்கக்கூடிய விற்பனையாளர்களை நாம ஏன் பிடிக்கல? அவங்கெல்லாம் எப்படி தப்பிக்கிறாங்க? தமிழகத்துல மது ஒழிப்பு மற்றும் ஆயத்தீர்வு துறைன்னு சொல்லிட்டு மது விலக்கு காவல்துறையினர் இருக்காங்களா இல்லையா? கலால் துறை இருக்கா இல்லையா? அவங்க இந்த போதையெல்லாம் கண்காணிக்க மாட்டாங்களா? இந்த போதைப் பொருள் விற்கிறான்ல அவன்லாம் கண்காணிக்க மாட்டாங்களா? இல்ல தமிழகத்துல உளவுத்துறை இருக்கா இல்லையா? அந்த உளவுத்துறையானது ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை கண்காணிக்குதா இல்லையா? அப்போ உளவுத்துறையானது அரசியல் ஆளுமைகளை மட்டும்தான் கண்காணிக்குதா? இல்ல தமிழகத்துல எங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அது கண்காணிப்பதே கிடையாதா?
நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அரசியல் ஆளுமைகளை மட்டும் கண்காணிங்க, தமிழகத்துல மற்ற விஷயங்களை கண்காணிக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்காங்களா? உளவுத்துறை ஃபெயில் ஆயிருக்கா இல்லையா? உளவுத்துறையானது ஒவ்வொரு ஊர்ல என்ன நடக்குது என்ற ரிப்போர்ட் அரசாங்கத்துக்கு தருதா இல்லையா? அப்படி தெரிந்தும் கஞ்சா விற்கிறவனை எதற்காக கைது பண்ணல? நீங்க கஞ்சா விற்கிறவனை தான் கைது பண்ணீங்கன்னா தான் இந்த புழக்கமானது தடைப்படும். அதனால நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, கஞ்சாவை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு தனி டீமை போடுங்க. அப்படி போட்டா மட்டும்தான் கஞ்சாவை மட்டுமே ஸ்பெஷலா கண்காணித்து அதை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். மதுவிலக்கு காவல்துறையினர் அங்க அனுப்பாதீங்க, அவங்களுக்கு ஏகப்பட்ட கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுறதுக்கான ஆட்கள் தேவைப்படுகிறது. அதனால கஞ்சாவை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு தனி டீமை போடுங்க, கஞ்சாவை கண்காணித்து எவன் விற்கிறானோ அவனை கைது பண்ணட்டும் அப்படின்னு வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து சொல்லியிருக்கின்றார். நம்முடைய சசிகலா அவர்கள் என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, கஞ்சா புழக்கம் தமிழகத்தில் இருக்கா இல்லையா? நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு சொட்டு கஞ்சா இல்லை, யாரும் கஞ்சா வளர்க்கல அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா போதையில அலையிறாங்க இல்லையா, அவங்க அத்தனை பேரும் கஞ்சா இல்லாம வேற எண்ணத்தை குடிச்சிட்டு அலையிறாங்க. அதை முதல்ல கண்டுபிடிக்கணுமா இல்லையா? கஞ்சா இல்லைன்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்துறீங்க. அப்போ போதை ஆசாமிகள் தெரு தெருவா சுத்துறாங்களே, கத்தியத்து வெட்டுறாங்களே, அவங்க எதை சாப்பிட்டுட்டு போதையில மயக்கத்துல வந்து மக்களை மிரட்டுறாங்க? காவல்துறைய துரத்தி துரத்தி வெட்ட போறாங்க, இல்ல வட மாநிலத்திலிருந்து வரக்கூடிய இளைஞர்களை அடிச்சு கொல்றாங்க. அவங்க உண்மையாகவே வந்து மது அருந்தி விட்டுத்தான் இந்த போதையில தள்ளாடுறாங்களா? வெறும் மது மட்டுமே அருந்தி இந்த மாதிரி போதையில வந்து அசம்பாவிதங்கள்ல ஈடுபடுறாங்கன்னா, கடந்த காலங்கள்ல டாஸ்மாக்ல குடிச்சவங்க இப்படி போதை தலைக்கேறி இந்த மாதிரி விஷயங்களை செய்வதே கிடையாது. அதனால கஞ்சா இல்லை என்றால் நீங்க முதல்ல வேற என்ன போதைப் பொருள் புழக்கம் இருக்குதுன்னு பார்க்கணும். கஞ்சா இல்லை என்று சொல்லிட்டு அப்படியே கடந்து போக முடியுமா? இளைஞர்கள் கையில உலா வருவது கஞ்சாவா இல்ல மாற்று பொருட்கள் என்ன என்று பார்க்கணுமா இல்லையா? அது மட்டும் இல்லாம சசிகலா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா எவனோ ஒருத்தன் கஞ்சாவை கடத்துறான், எவனோ ஒருத்தன் பதுக்குறான், அதை எவனோ ஒருத்தன் விற்கிறான், அந்த விற்கிறத சில பேர் வாங்கி போய் குடிக்கிறான் கஞ்சாவை. ஸோ ஒரு பெரிய நெட்வொர்க்கு செயல்படுதா இல்லையா? இவ்வளோ பெரிய நெட்வொர்க்கு தமிழகத்துல சுத்தி சுத்தி வருதுன்னு வச்சுங்களேன். இந்த நெட்வொர்க்கை தமிழக காவல்துறையால நெருங்கவே முடியலன்னு வச்சுங்களேன். அப்போ யாரை நெருங்க முடியாது தமிழகத்துல காவல்துறை? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. ஆளுங்கட்சிக்காரங்க குற்றம் செய்தால் காவல்துறையால நெருங்க முடியாது. அதான் சசிகலா அவர்கள் சொல்றாங்க, தமிழக காவல்துறைக்கு இல்லாத திறமையே இல்லை. அவங்க ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையாக போற்றப்பட்டவர்கள். இன்னைக்கும் அதே ஆட்கள் தான் வேலை பார்க்கறாங்க. ஆனா இந்த கஞ்சாவை விற்கிறவனோ கஞ்சாவை கடத்துறவனோ அவங்க எல்லாம் பிடிபடாம இருக்காங்கன்னா அப்ப யாரு விற்கிறாங்க?
அப்போ திமுக காரன் தான் விற்கிறான் என்பதுல மாற்று கருத்து கிடையாது. ஆளுங்கட்சிக்காரன் தான் விற்கிறான்றது மாற்று கருத்து கிடையாது. அதிகாரத்தில் இருக்கிறவன் தான் இதுக்கு உறுதுணையா இருக்கிறான் என்று நல்லா தெரியுது. அப்போ திமுக அரசாங்கத்துல அதிகார மட்டத்துல இருக்கக்கூடிய யாரு இந்த கஞ்சா விற்பனைக்கு பின்னாடி இருக்கிறாங்க? கஞ்சா கடத்துறவனுக்கு பின்னாடி யாரு இருக்கிறாங்க? நடுநிலையாக கட்சிக்காரன்னு பார்க்காம உடனடியாக களத்துல இறங்கி எவன் வித்தானோ அவனை கைது பண்ணா மட்டும்தான் இந்த சமூகத்தை திருத்த முடியும் அப்படின்னு சசிகலா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அங்க போய் இங்க போய் திமுக காரன் மீதே வந்து பழி வந்து சேர்ந்து போச்சு. அதனால திமுகவுக்கு இப்ப பெரிய நெருக்கடி. யாரு வித்திருந்தாலும் சரி இன்னைக்கு கைது பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. ஏற்கனவே ஜாஃபர் சாதிக் என்றவன் வந்து பாத்தீங்கன்னா மெத்தப்பட்டமைன் என்றதை 2000 கோடிக்கு வித்தான்னு சொல்லிவிட்டு அவனை கட்சி விட்டு நீக்கினாங்க. பிறகு ஒரு ஆண்டு காலம் போராடி ஜாமீன்ல இப்பதான் வந்திருக்கிறான். இப்ப மீண்டும் கஞ்சா விற்பனை தலை தூக்கி இருக்கிறது. தேர்தல் நெருக்கத்துல திமுக அவன் யாருன்னு கைது பண்ணி பொதுத்தளத்துல காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. அப்படி பொதுத்தளத்துல கைது பண்ணி காட்டினாங்கன்னா அவன் திமுக காரனா இருந்தான்னா அப்புறம் திமுகவுக்கு இருக்கின்ற கொஞ்சம் நெஞ்ச மரியாதையும் குளோஸு. அதனால இப்ப கைது பண்றதா இல்ல கஞ்சா இல்லை என்று காவல்துறையானது களத்துல இறங்கி சோதனை பண்ணி அரசியல் தலைவர்களுக்கு நிரூபிப்பதா ஒண்ணுமே தெரியல. பெரிய நெருக்கடியில மாட்டிக்கிச்சு திமுக அரசாங்கம். அது மட்டும் கிடையாது, இத்தனை ஆண்டு காலமாக கஞ்சா ஒரு துளி கூட இல்லை என்று சொன்னவங்க இப்ப களத்துல இறங்கி கஞ்சாவை பிடிச்சாங்கன்னு வச்சுங்களேன் தமிழ்நாட்டு காவல்துறையினர். அப்போ யாரை திசை திருப்புவதற்கு இத்தனை நாள கஞ்சா இல்லை கஞ்சா இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்ப எங்கிருந்து வந்தது கஞ்சா அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? அதனால திமுக அரசாங்கமானது இந்த கஞ்சா மேட்டர்ல கந்தல் கூலமாக மாறி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துல ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருப்பார். என்ன வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருப்பார்னு பார்க்கும்பொழுது, ஐயா திமுக அரசாங்கத்துக்கு புகார் என்பது 2610 பேர் மீது கஞ்சா விற்கிறாங்க அப்படின்னு ஒரு புகார் வருகிறது. காவல்துறை அந்த புகாரை பதிவு செய்யறாங்க. பிறகு களத்துல இறங்குறாங்க தமிழ்நாடு முழுவதும். அப்படி களத்துல இறங்கி கஞ்சா விற்கிறவங்களை கைது பண்றாங்க. அதுல 140 பேர் மட்டும்தான் பிடிபடுகின்றார்கள். 2610 பேர் மீது கஞ்சா விற்கிறாங்கன்னு புகார் வருதான். அதுல 140 பேர் மட்டும்தான் வந்து கைது செய்யப்படுகின்றார்களாம். மீதி இருக்கிறவங்க கைது செய்யப்படவே இல்லையா. அப்போ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 2500 பேருக்கு மேலானவர்கள் ஏன் கைது செய்யப்படல? அப்ப அவங்க யாரு? அவங்க திமுக காரங்களா இருந்தா தானே திமுக கைது பண்ணாது. கட்சிக்காக அவன் கஞ்சா வித்து செலவு பண்ண போறான் என்ற எண்ணத்தினால தானே திமுக காரன் கஞ்சா வித்தாலும் அவனை கைது பண்ணல. புகார் வந்தது 2000க்கும் மேற்பட்டவர்கள் மீது, ஆனா கைதானது 140 பேர் மட்டும்தான். மீதி அத்தனை பேரும் ஏன் காப்பாற்றப்படுகின்றார்கள்? காப்பாத்துறீங்களோ இல்லையோ, ஏன் மீதி பேரை கைது பண்ணல? அவங்க எல்லாம் கஞ்சா விக்கலையா? அதையாவது வெளியே சொல்லுங்க.
இத்தனை பேர் மீது புகார் வந்தது, அந்த புகார் யார் யார் மீது வந்தது தெரியுமா, இந்த பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு புகார் வந்தவங்க லிஸ்ட அப்படியே வந்து வெளியே விடலாமே. திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் கட்சிக்காரனே வந்து போதைப் பொருள் விற்பனை செய்வதன் காரணமாகத்தான் இன்னைக்கு தமிழகத்துல போதைப் பொருளை கட்டுக்குள் கொண்டு வர முடியல. திமுக அரசாங்கமானது திட்டமிட்டு அவங்க கட்சிக்காரங்களை காப்பாத்திட்டு இருக்குது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்துல குற்றச்சாட்டு வச்சார். அதே தான் சசிகலா அவர்களும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அதே தான் aadhavarjuna அவர்களும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உளவுத்துறையுடைய கண்ணிலேயே ஒருத்தன் டிமிக்கு கொடுக்குறான்னா ஊர்ல கட்சிக்காரன் இருந்தும், சட்டமன்ற உறுப்பினர் இருந்தும், நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தும், அமைச்சர் இருந்தும், உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருந்தும் ஒரு ஊர்ல கஞ்சா விற்கிறவனை பற்றி தெரியலனா திமுக இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் மொக்கையா இல்ல தெரிந்தே அவங்கள காப்பாத்துறாங்களா? அதனால யாரா இருந்தாலும் கைது செய்வதற்கு ஒரு புதிய டீமை போடுங்க அப்படின்னு aadhavarjuna அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஆட்சி முடிகின்ற தருணத்துல போதைப் பொருள் பிரச்சனையை தலை தூக்கி இருப்பதனால டாஸ்மார்க் விஷயமும் அடுத்தது லைனுக்கு வந்துடும். அப்போ திமுக அரசாங்கமானது டாஸ்மாக்ல தான் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியை நடத்தி கொண்டிருக்குது. அப்போ தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் போதைக்கு எதிராக போராட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு தூபம் போடுற மாதிரி தான் இப்போ நம்முடைய வைகோ அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா போதைப் பொருளை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும், போதை பயன்பாட்டை இளைஞர்கள் தவிர்க்க வேண்டும் என்று நடைப்பயணம் வேற போக போறார். இவையெல்லாம் ஒன்னா சேர்ந்துச்சுன்னு வச்சுங்களேன், திமுக அரசாங்கத்துக்கு பெரிய நெருக்கடியா இருக்கும். எவன் டாஸ்மாக்கை மூடுறானோ அவனுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சித்தாந்தமானது இல்ல மக்களுடைய சிந்தனையானது மாறி போயிடும். அது திமுகவுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கும். அதனால ஒண்ணு கஞ்சா வேட்டையில இறங்கணும், இல்ல சிந்தட்டிக் ட்ரக்ஸை கட்டுப்படுத்தணும் என்று களத்துல இறங்கணும், இல்லையா இத்தனை நாள் வித்தவன் யார் என்பதை வெளி உலகத்துக்கு காட்டணும், அப்படி இல்லைன்னா டாஸ்மாக்கை மூடணும். இத்தனை பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா திருத்தணியில 4 சிறுவர்கள் கத்தி எடுத்து வடநாட்டு இளைஞர்களை வெட்டி ரீல்ஸ் போட்ட பிரச்சனையால வந்துடுச்சு. நடிகை கஸ்தூரி அவர்கள் சொல்றாங்க, மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்றாரு, தமிழகத்துல ஒரு துளி கஞ்சா கூட இல்லைங்கிறாரு. ஆனா நேத்து நியூ இயர் கொண்டாட்டம் தானே, அந்த நியூ இயர் கொண்டாட்டத்துல ஓஜி கஞ்சா பயன்படுத்தப்பட்டிருக்குது. சமூக வலைத்தளத்துல அவன் அடிச்சிட்டு அந்த விஷயங்களை பற்றி பேசுறான் அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய அமைச்சர் பெருமகனாருக்கு கஞ்சா இல்லை என்பதை உறுதிப்படுத்துறார். ஆனா ஓஜி கஞ்சா இல்லை என்று உறுதிப்படுத்த முடியுமா? நேத்து போதையில தள்ளாடினவன்லாம் என்ன பீர் அடிச்சுட்டா தள்ளாடினா, இல்ல சரக்கு அடிச்சுட்டா தள்ளாடினா, நியூ இயர் கொண்டாட்டத்துல ஓஜி கஞ்சா அடிச்சதை வெளிப்படையா பேசுறானுங்களா இல்லையா? அப்போ அமைச்சர் பெருமகனாரை பொறுத்த வரைக்கும் யாரை ஏமாத்துவதற்கு தமிழ்நாட்டுல கஞ்சா புழக்கமே இல்லை என்று சொல்றாரு அப்படின்னு நடிகை கஸ்தூரி அவர்கள் வந்து கேள்வி கேட்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இப்ப இன்னொரு பிரச்சனை திமுகவுக்கு பெரிய தலைவலியாக மாறி இருக்குது. என்ன தலைவலி அப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்னைக்கு பேசுறவங்க அத்தனை பேருமே வந்து வடநாட்டு இளைஞரை வெட்டிட்டாங்க, வடநாட்டு இளைஞர்களை பற்றி திமுக அரசாங்கமானது அவதூறா பேசுது, வடநாட்டு இளைஞர்கள் என்றாலே ஏதோ அந்நிய சக்தி போல பாக்குறாங்க, ஏன் நம்ம நடிகை கஸ்தூரி அவர்கள் கூட சொன்னாங்க, திமுக அரசாங்கத்தில் இருக்கிறவங்க தான் வடக்கன்ஸு பான்பிராக் வாயன்ஸுன்னு சொல்லிவிட்டு பகையை உருவாக்குனாங்க. அந்த பகை தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இளைஞனை கத்தியால வெட்டுற அளவுக்கு போயிருக்கானுங்க போதை ஆசாமிங்க. ஒரு காலத்துல பிராமணர்களை பொறுத்த வரைக்கும் வந்தேரிகள்னாங்க, கைபர் போலன் கணவாய் வழியாக பாரசீகத்திலிருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேரிகள்னு சொன்னாங்க. இன்னைக்கு இந்தியாவுக்குள்ளே இருக்கிறவனையே வந்து பாத்தீங்கன்னா வந்தேரிகள் என்று சொல்லி தமிழகத்துல ஒரு புரளையை கிளப்புனாங்க. அதனால தான் இவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டு இருக்கிறது. இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நெருக்கடியை சந்திக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வட சென்னையா இருக்கலாம், அதனை தாண்டி மத்திய சென்னையா இருக்கலாம், அங்கெல்லாம் நிறைய வடக்கன்ஸ் இருக்கிறாங்க. ஓசூர் போன்ற இடங்கள், கிருஷ்ணகிரி போன்ற இடங்கள், கோயம்புத்தூர் போன்ற இடங்கள், திருப்பூர் போன்ற இடங்கள், நாமக்கல் போன்ற இடங்கள்லாம் வடக்கன்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அங்கெல்லாம் திமுகவுக்கு பெரிய ஆப்பாவே மாற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திமுக ஆட்சியில வடக்கன்ஸ்களை வெட்டுறாங்க, வடக்கன்ஸ்களை அடிக்கிறாங்க, வடக்கன்ஸ்களை குத்துறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட செய்திகள் உலா வருவதனால திமுகவுக்கு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது. வடக்கன்ஸ்களுடைய ஆதிக்கம் சில தொகுதிகளில் அதிகமாக இருப்பதனால தான் இத்தனை நாளும் இந்திக்காரங்களை நான் பார்த்தா பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொன்ன திமுக, இந்திக்காரன் ஏன்டா இங்க வரா, மோடியை வெற்றி பெற வைப்பதற்கா அப்படின்னு கேட்ட திமுக மற்ற கட்சிகள் செய்யாத ஒரு விஷயத்தை சேகர்பாபு தலைமையில நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களே செஞ்சார். என்ன தெரியுமா? தமிழக அரசாங்கமானது பரிசு கொடுத்தது, ரெண்டாவது தீபாவளிக்கு பணம் கொடுத்தது. ஸோ அந்த அளவுக்கு வடக்கன்சுகளை பொறுத்த வரைக்கும் சில தொகுதிகளில் ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. இப்போ வடக்கன்சுகளுக்கு எதிராக தாக்குதல் அதிகரித்திருக்கிறது என்று தமிழக ஊடகமும் அரசியல் ஆளுமைகளும் கருத்து தெரிவிப்பதனால திமுகவுக்கு வர வேண்டிய வடக்கன்சு ஓட்டானது நிச்சயமா வருவதற்கான வாய்ப்பில்லை. தமிழகத்துல பிற மாநிலத்தோட ஓட்டு எவ்வளவு இருக்கு தெரியுமா? 60,000க்கு மேல இருக்கு. அவை அத்தனையும் திமுக விழுமா? சந்தேகம்தான். உங்க எல்லாருக்கும் தெரியும், தேர்தல் என்றாலே ஒவ்வொரு ஓட்டும் முக்கியம். 60,000 ஓட்டு திமுகவுக்கு எதிராக தான் போக போகுது. அதனால மீண்டும் வடக்கன்சுடைய நம்பிக்கையை திமுக பெறுவதற்கு என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. ஒட்டுமொத்தமாக நம்முடைய மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு நம்முடைய aadhavarjuna அவர்கள் கேட்ட கேள்வியிலிருந்தும், ரெண்டாவது போதைப்பொருள் புழக்கத்தில் இருந்து வருகின்ற பிரச்சனையும் திமுகவுக்கு பெரிய தலைவலியா மாறி இருக்குது. அதோட aadhavarjuna அவர்களை பொறுத்தவரைக்கும் மா சுப்பிரமணியம் கிட்ட வந்து அவருக்கெல்லாம் அறிவு இருக்குதா அப்படின்னு கேட்டார் இல்லையா? ஏன்னு கேட்டீங்கன்னா, செவிலியர்கள் வந்து போராடி கொண்டு வந்தார்களாம். அந்த தருணத்துல நம்முடைய அமைச்சர் முதல்வருடன் சேர்ந்துக்கிட்டு இட்லி கடம் படம் பற்றி பேசியிருந்தாராம். செவிலியர்கள் போராடுகின்ற போது எங்க போயிருந்தாங்க அப்படின்னு கேட்டார். ஏன்னா நம்முடைய மா சுப்பிரமணியம் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக அரசாங்கத்துக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி தான் பேசுறாரு. செவிலியர்கள் போராடுகின்ற பொழுது தொடர்ச்சியாக அவர் சொன்ன ஒண்ணு, ஏப்பா எங்கப்பா வேக்கன்ட் இருக்குது, ஆளுங்களை எங்கப்பா சேர்க்கறது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாராம். ஆனா போராட்டம் வலுக்கிறது, திமுக பெரிய ஆப்பா மாறும் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு நாங்க முதல் கட்டமாக 1000 பேரை நாங்க பணி நிரந்தரம் செய்ய போறோம் அப்படின்னு அறிவிக்கிறாராம். கொஞ்சமாவது இந்த ஆளுக்கு அறிவு இருக்குதா? இப்ப மட்டும் எங்கிருந்து வந்தது வேக்கண்ட்டு?
அப்படின்னு aadhavarjuna கேட்கிறார். அப்போ வேக்கண்ட் இருந்தும் இந்த மக்களுக்கு உரிய வேலையை கொடுக்க கூடாது, கொரோனா காலத்திலிருந்து உழைச்ச இந்த செவிலியர்களுக்கு உழைப்புக்கான ஊதியத்தை தரக்கூடாது என்ற எண்ணத்தினாலே வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சி இந்த அமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஏமாத்திட்டு இருக்காங்க. ஆனா செவிலியருடைய உறுதியான தன்மை அவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வச்சிருக்கிறது. அமைச்சரை பொறுத்த வரைக்கும் நேற்று வரைக்கும் காலி இடங்களே இல்லைன்னாரு, ஆனா இப்ப மட்டும் எங்கிருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு aadhavarjuna ஒரு கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டாரு. அடிப்படையில மா சுப்பிரமணியம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு விளையாட்டு துறை அமைச்சரா போயிருந்தா சரியா இருந்திருக்கும். ஏன்னா ஓடுவாரு, ஆடுவாரு, பாடுவாரு, டான்ஸ் ஆடுவாரு, எல்லாம் பண்ணுவார். ஆனா உடலை பிட்னஸா வச்சுக்கிறாரு என்பதனால MBBS படிக்காத நம்முடைய மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு மருத்துவத்துறையை கொடுத்தது தமிழகத்துல மருத்துவத்துறை அழிவுக்கு காரணமா இருக்கு. நம்ம மாரிதாஸ் அவர்கள் கூட வந்து அரசு மருத்துவமனையில என்னென்ன மருந்துகள் இல்லை என்பதை பட்டியலிட்டார். இன்னி வரைக்கும் எல்லா மருந்துகளும் இருக்குதா இல்லை என்று கூட தெரியவே இல்லை. ரெண்டாவது, கள்ளக்குறிச்சி சம்பவத்துல நிறைய பேர் உயிர் இருந்தாங்க கள்ளச்சாராயத்துல. ஆனா அங்க ஒரு ஒத்த மருந்து இருந்தா அத்தனை பேரும் காப்பாற்றிருக்கலாமா? ஆனா அந்த தருணத்துல அந்த மருந்தே இல்லவே இல்லையா நம்முடைய தமிழக சுகாதாரத்துறையிடம். அதனால அந்த அளவுக்கு மருத்துவத்துறையை சீரழிச்சிருக்கிறாரு நம்முடைய மா சுப்பிரமணியம் அவர்கள். அதனால அனுபவம் வாய்ந்தவர்கள், அந்த துறையில படிச்ச வல்லுநர்களை மருத்துவத்துறை அமைச்சராக போட்டிருக்கணும். திமுக செஞ்ச தவறு 5 ஆண்டு காலம் மருத்துவத்துறை ஒட்டுமொத்தமாக நாசமாயிருக்குது அப்படின்றதான் எல்லாருடைய குற்றச்சாட்டா இருக்குது. நம்ம முதல்வருக்கு நெருக்கமா இருப்பதனால மருத்துவத்துறையானது எவ்வளவு நாசமானாலும் மா சுப்பிரமணியம் அவர்களை மாற்றவும் இல்லை, அவர் மீது நடவடிக்கை எடுக்கவும் இல்லை. ஏற்கனவே யார் இந்த சார் என்ற பிரச்சனையானது கிளம்பிச்சு, அதுக்கே விடை தெரியல. இப்ப மருத்துவத்துறையில என்ன கஞ்சா இருக்குதா இல்லையா என்ற விஷயம் கூட தெரியாம எல்லாரும் தள்ளாடிக்கிட்டு இருக்காங்க. திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ கஞ்சாவுக்கு எதிராக களத்துல இறங்க போதா, யார் விற்கிறாங்கன்னு பார்த்து கைது செய்ய போதா, பார்க்கலாம் பொறுத்து வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ தொடர்பான கருத்தை நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.